அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman. வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அதாவது நேற்று எதிர்பார்த்த 10 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லியிருந்தேன். அது வந்து மழை பெய்யலை. அதாவது வடிவேல் சொல்கிற மாதிரி இந்த கோட்டுக்கு கீழே நான் வரமாட்டேன், அந்த கீட்டுக்கு கீழே நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாண்டிச்சேரி கீழே அந்த மழை வரலை. அதுக்கு காரணம் வேறு, நம்ம வந்து அதை அப்புறமா சொல்லுவோம். அது வந்து மழை வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, மும்பை கோவா கிட்ட ஒரு சுழற்சி வந்து வங்கக்கடல்லேருந்து போய் தான் சுழற்சி உருவாகணும்னு நினச்சோம். ஆனால் கோவா கிட்டேயே அந்த சுழற்சி முதல்லயே உருவாயிடுச்சு. ரைட்டு. வங்கக்கடலில் அந்த சுழற்சி இப்போ வந்து தெற்கு ஆந்திரா கிட்ட களைஞ்சி போய் பெரிய மழையை கொடுக்கும்னு நினச்சோம். ஆனால் வந்து அது வந்து அங்கேயே இருந்துக்கிட்டு காற்றை திசை மாற்றி, ஏன்னா அரபிக்கடல் ஒரு சுழற்சி உருவாயிடுச்சிங்களா? அரபிக்கடல் ஒரு சுழற்சி இருக்குது, வங்கக்கடலை ஒட்டி அதை தெற்காந்திரா ஒட்டி ஒரு சுழற்சி இருக்குது. ரைட்டு, ரெண்டும் இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய காற்று குவிதல் வந்து பாண்டிச்சேரி வரைக்கும் தான் வருது, அதுக்கு கீழே தெற்க வரமாட்டேங்குது. ரைட். இது இப்படியே இருக்குமா அப்படின்னா இல்லை. நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம், இன்றைக்கும் லேசாக சாயங்காலத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல பரவலான டெல்டாவில் மழை இருக்கும். நாளைக்கும் அதே தான். ஆனால் 23ஆம் தேதி இந்த அரபிக்கடலில் இருக்கிற சுழற்சி கொஞ்சம் வலுப்பெற்று சக்திங்கிற புயலாக மாறப்போகுது. அது வந்து ஸ்ரீலங்கா வச்ச பேர். புயலாக மாறி என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஓமன் ஏமனை நோக்கி நகரும் வீரியமாக. ஆனால் இங்கே ஒரு உயர் அழுத்தம் வந்து திருப்பி அதை இழுக்க போகுது. புயலாக மாறி திருப்பி வலு குறைஞ்சி திருப்பி குஜராத் வழியாக மேலே ஏறப்போகுது நார்த் இந்தியாவுக்கு. வங்கக்கடலில் இருக்கிற சுழற்சி என்ன பண்ண போகுது, அதுவும் கிட்டத்தட்ட ஒன்றா போய் ரெண்டுமே போய் ஒன்றா போய் மத்திய இந்தியாவில் ஒன்றா சேர்ந்துடும். ரைட்டுங்களா? இதனால் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 23ஆம் தேதி வரை நமக்கு மழை, தென்மேற்கு பருவமழை வீரியமடைய போகுது. இப்போ வந்து கிட்டத்தட்ட 14-15,000 கனஅடி ஒகேனக்கலுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் 9 நாளில் மேட்டூர் அணை நம்பி ஃபஸ்ட்டு வீக்கில், அதாவது ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் தண்ணி திறந்து விட்டுருவாங்க. ரைட்டு, அது முடிஞ்சு போட்டோம். இப்போ வந்து இந்த காற்றின் வந்து இருக்கிறதுனால தென்மேற்கு பருவமழையில் நமக்கு மழை மறைவு பிரதேசம் உங்களுக்கு தெரியும். இந்த தென்மேற்கு பருவமழை எப்போ ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 23 to 26 இந்த சுழற்சியால். அப்புறம் 27ஆம் தேதி ஒரு சுழற்சி வந்து நம்ம மேற்கு வங்கத்துக்கிட்ட வங்கக்கடல்லே உருவாக போகுது. ரைட்டுங்களா? இதெல்லாம் காற்று, இதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரைட்டுங்களா? இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, 23 to 26, 26 to June 2 2 இல்லை 3 வரைக்கும் இது ஆக்டிவாக இருக்கும். 23 to 26 ஒரு கடுமையான மழை, 26 to ஜூன் 2 வரைக்கும் அது வந்து சுழற்சி மழையாக இல்லாமல் தென்மேற்கு பருவமழையாக மேய்ஞ்சி கடுமையாக பேஞ்சு அணைகளை எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நிரப்பிடும். ரைட்டுங்களா? தென்மேற்கு பருவமழை பெய்கிற காலத்தில், இதான் முக்கியமான விஷயம், பெய்கிற காலத்தில் எப்பொழுதுமே நமக்கு மழை பெய்யாது. இது வந்து தெரிஞ்ச விஷயம். காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு வாரத்தில் காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆடிக்காற்று, அது ஆடிக்காற்றுன்னு சொல்லுவோம். ரைட்டுங்களா? அடித்து ஆரம்பிச்சிடும். அப்படியே சாரல் தூறல் நமக்கு வந்து விழும். ரைட்டுங்களா? இப்போ ஜூன் 3ஆம் தேதிக்கு மேலே, இன்னும் 23 நாளைக்கு ஒரு மழை இருக்குன்னு சொல்லியிருக்கேன் வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் ஜூன் 3ஆம் தேதிக்கு மேலே தான் நமக்கு மழை. அது வரைக்கும் சாரல் தூறல் மழை தான். ஜூனாம் தேதி அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஏற விட்டு ஏணியை எடுத்துரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் ஜூன் 28ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை குறைஞ்சிரும். தென்மேற்கு பருவமழை குறைஞ்சா என்ன பண்ணும்? காற்றினுடைய வேகம் குறையும். நமக்கு வெப்பசலன இடிமழை டெய்லி பெய்யும். எப்போ? ஜூன் 3ஆம் தேதியிலேருந்து ஒரு 15 நாள், 15 நாள் இல்லை 20 நாள் நமக்கு பெய்யும். ஏன்னா அடுத்தது ஜூன் 25, 28க்கு தான் தென்மேற்கு பருவமழை ரைஸ் ஆகும். ஒரு ஆட்டம் ஒரு 15 நாள் பேஞ்சிட்டு டக்குன்னு அந்த தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிடும். நீங்கள் வேணால் பார்ப்பீங்க பாருங்களேன். அதனால தான் வானிலை ஆய்வு மையம் ஹெசிடேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் இந்த மாதிரி சொல்லிவிட்டு மழை பெய்யாமல் நின்று போச்சு பாருங்கள். அதனால் ஹெசிடேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையாக சொன்னீங்கன்னா இன்றைக்கி தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சதா சொல்லணும். ரைட்டு, அது அவங்க விஷயம், நமக்கு வந்து அது அஃபிஷியெல்லாம் போக வேணாம்னு வச்சிங்களேன். ரைட்டு, இதனால் நமக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா 23ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் 24லேருந்து ஜூன் 3 வரைக்கும் சாரல் தூறல், கடுமையான காற்று, இது ஆடி காற்று இதெல்லாம் இருக்கும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் ஜூன் 3ஆம் தேதியிலேருந்து ஜூன் 28ஆம் தேதி வரைக்கும் வெப்பசலன இடிமழை மாலையில் மட்டும் வந்து, மாலை இல்லை மதியம் மாலையில் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் பெஞ்சிட்டு போகும். ரைட்டு. அதனால் தொடர்ந்து மழை இருக்குன்னு மட்டும் நினச்சிங்க. நேற்று பெஞ்ச மழை பெய்யறதுக்கான காரணமும் சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.